SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சினை மாடு மற்றும் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு, HF கிராஸ் மாடு. ஸோ இது ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாடு. ஒரு அழகான ஒரு 4 பல் தலையீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 முதல் 20 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்ல முகலட்சணமான, நல்ல கைகால் ஊக்கமான அழகான ஒரு கிடாரிங்க. உடலமை பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்றத. நல்லா சைஸான ஒரு கிடாரி, எந்த அளவுக்கு நல்லா வளமாக இருக்குது. இந்த காலோட வெள்ளெல்லாம் வந்து ரொம்ப ரேராக கிடைக்குங்க. ஸோ நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல உடல் வெயிட்டில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு, நல்ல ஊக்கமான மாடுங்க, நல்ல முகலட்சணமான மாடு, அழகிய உடலமைப்பு கொண்ட மாடு. இன்னும் ஒரு 15 முதல் 20 நாட்களில் நல்லா மடி எடுக்கும். நல்லா கூடுதலாக மடி எடுத்து தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கும். அதே டயத்தில் நல்லா ஃபேட்டசனும் கிடைக்கும். மடிக்குச்சமெல்லாம் ரொம்ப சாதுவான மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 67,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்கேஸ் மாடு மடி வச்சு பார்த்தோம் அப்படின்னா சும்மா வேறு லெவலில் விற்பனைக்கு இருக்குங்க. இப்போவே மாடு பார்க்க நல்லா தரமாக இருக்குது. மடி வச்சதுன்னா இன்னும் வேறு லெவலில் சூப்பர் குவாலிட்டியாக மாடு வந்து மாறுபட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் இருக்குது. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோடி மாடுகள் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கும் வாடகைக்கு ஓரளவு கட்டுப்படியாகும். ஸோ நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். ஒப்பீனியன் உங்களோடது தான். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, 6 பல் பட்டிருக்கு. மாடு கண்ணு இனி இன்றோடு 12 நாட்கள் ஆகிறதா மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. 4 காம்புமே பூ காம்புகள் தான். சிந்துன்றதுனால காம்புலாம் வந்து கனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். எல்லாமே வந்து அந்த ஜெஸ்ஸி மடி அமைப்பு தாங்க. நல்ல கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய மாடு, நல்ல எலும்பு கணத்தில் நல்ல போன் வெயிட் கொண்ட மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, அருமையான உடல் அமைப்பு.
6 பல்லு இரண்டாம் ஈத்து மாடு, 12 நாட்கள் ஆகுது. மாடு வந்து அழகிய காளை கன்றுன்னு இருக்குது. நீங்கள் வீடியோவில் முதல்ல பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபர்தராகவும் பார்க்கலாங்க. நல்லா தரமான ஒரு சிந்து கிராஸ் மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 11 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. ஒரு 6-5 கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாட்டை வந்து பண்ணையில் வந்து பால் கறந்து பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 12 நாட்களான காளை கன்றோடு சுழி சுத்தம் கொண்ட, அதாவது கன்று மாடும் சுழி சுத்தமாகவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது. சாதுவான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆவரேஜான கறவையில் நல்ல ஃபேட்டஸ்னாக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். இந்த பாருங்கள், ஆண்கள் தான் கறக்குறாங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. நல்லா கறக்குறாங்க, எந்த தொந்தரவும் கிடையாது. அமைதியாக நிற்கிது பாருங்கள் மாடு. நம்மள்கிட்ட வந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல சாதுவான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இந்த மாட்டோட பால் ஃபேட் வந்து நல்லா எருமை பாலுக்கு நிகராகவே இருக்குது. அதனால் வந்து ஒரு 10 ரூபா கூட வச்சு கொடுக்கலாம். ஸோ மாடு நல்ல தரமான மாடாகவும் இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 54,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவைலபிள் தாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணுறதுனால சரி, ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு மாடு எடுக்கிறதுனால சரி, அது உங்களோட ஒப்பீனியன். ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. அது தலைச்சனுக்கு மொத மாடு 13லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். இது எக்ஸாக்டாக இப்போ ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டுக்காரர். பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்திலிருந்து இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.